யாழ்ப்பாணம் கிளிநொச்சிக்கு அழைத்து வரப்படும் இசாரா செவ்வந்தி மாட்டிக்கொள்ளப் போகும் தமிழர் பகுதி பாதாள உலக கும்பல். இன்று பதிவான முதல் வாக்குமூலத்தில் இசாரா கூறிய பல திடுக்கிடும் தகவல்கள். நாமலுக்கும் இசாரா செவ்வந்திக்கும் காதலா? ஊடக சந்திப்பில் வெளியான உண்மை. நாமல் அடித்த நக்கல். சர்ச்சைக்குரிய சட்டங்கள் குறித்து ஜனாதிபதி அனுர எடுத்த அதிரடி முடிவு. இனி இப்படித்தான் சட்டங்கள் இயற்றப்படும். தமிழர் பகுதியொன்றில் சட்டவிரோத மணல் அகழ்வு அதிரடி காட்டிய போலீசார். சிக்கியது பல இயந்திரங்கள். வரலாற்று பிரசித்தி பெற்ற நைனாதீவில் மக்கள் கண்ட காட்சி வியப்பில் ஆரவாரம். தீவு பகுதியில் இன்று நடந்த அதிசயம். இலங்கையில் 4 லட்சத்தை கடந்த தங்கத்தின் விலை, அதிர்ச்சியில் மக்கள், பேசுபொருளாகும் விவகாரம். தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை, தீபாவளிக்கு பரிசு கொடுத்த அனுர அரசாங்கம். வீதியில் நின்ற வாகனங்களை துவம்சம் செய்த டிப்பர் வாகனம், நேற்று நடந்த பரபரப்பு சம்பவம். இஷாரா செவ்வந்தி நாட்டில் இருந்து தப்பிச் செல்வதற்கு முன்னர் தலைமறைவாகியிருக்க உதவியர்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்படி இன்று இஷாரா தான் தலைமறைவாகியிருந்த மத்துக்கம பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த மறைவிட வீட்டின் சொந்தக்காரர்களிடம் தன்னை மன்னித்து விடுமாறு செவ்வந்தி கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் யாழிலும் கிளிநொச்சியிலும் இசாரா தங்கியிருந்ததன் அடிப்படையில் அந்த இடங்களையும் அடையாளம் காண செவ்வந்தி யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வரப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட பின்னர் இஷாரா மத்துக்கம பகுதியில் தலைமறைவாகியிருந்தார். குறித்த வீடு சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது தாம் அங்கிருந்தே மித்தனிய பகுதிக்கு தப்பிச் சென்றதாக இஷாரா செவ்வந்தி தெரிவித்தார். இதன் பின்னர் அங்கிருந்து கிளிநொச்சிக்கு சென்று பின்னர் யாழ்ப்பாணத்தை சென்றடைந்தார். குறித்த காலப்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்றதால் தாம் தெற்கிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச் செல்ல இலகுவாக இருந்ததாகவும் இஷாரா குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்துக்கு சென்ற அவர் அங்கிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு சென்றார். இதேவேளை திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினரான ஹெகல்பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர்கள் இசாரா செவ்வந்தி தலைமறைவாகியிருக்க உதவியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கனேமுல்ல சஞ்சீவ வழக்கில் பிரதான சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய நேபாளத்துக்கு சென்றபோது அவரின் உருவத்தை ஒத்த பெண்ணான நந்தகுமாரன் தக்சியை கண்டு வியப்பில் ஆழ்ந்ததாக கொழும்புக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியான நிசாந்த சொய்சா தெரிவித்தார். மேலும் விசாரணைகளில் வெளியான தகவல்களின் அடிப்படையில் செவ்வந்தி நேபாளத்துக்கு செல்லும் வரை தக்சியை தெரியாதா. கைது செய்யப்பட்ட 6 பேரும் நேபாளத்தில் பிரிந்து வசித்து வந்த நிலையில் ஒருவருக்கு ஒருவர் அவர்களின் இருப்பிடங்களை தெரிவித்துக் கொள்ளவில்லை. 6 அல்லது 7 நாட்கள் தொடருந்துகள், பேருந்துகள் மற்றும் கார்களில் செவ்வந்தியை அழைத்துச் சென்ற ஒரு இந்திய தரகரால் ஜூன் மாதம் நேபாளத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். நேபாள எல்லையில் தரகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் கைது செய்யப்படும் வரை இஷாரா செவ்வந்தி நேபாளத்திலே தங்கியிருந்தார். அங்கு தங்குவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் பணம் உட்பட அனைத்தும் துபாயில் இருந்த ஜே.கே. பாயால் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது நலனை விசாரிக்க அவர் அவ்வப்போது துபாயில் இருந்து நேபாளத்துக்கு வந்து செவ்வந்தியை சந்தித்துச் சென்றதாகவும் கூறப்படுகின்றது. ஜே.கே. பாயின் வேண்டுகோளின் பேரில் கே. சிவதாசன் செவ்வந்தி ஒரு மீன்பிடி படகில் யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். நேபாளத்தில் தங்கியிருந்த காலகட்டத்தில் செவ்வந்தி தனது உடல் அழகு மற்றும் முகத்தை பொலிவாக வைத்திருக்க அழகுக்கலை நிலையங்களுக்கு அதிகம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நேபாளத்தில் அவருடன் கைது செய்யப்பட்ட தக்சி என்ற தமிழ் பெண்ணை போல் தன்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொள்ள நீண்ட நாட்களாக அங்குள்ள அழகு நிலையங்களுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. நேபாளத்தில் வசிக்கும் போது தன்னுடைய தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி வந்ததாக செவ்வந்தி தெரிவித்தார். அழகு நிலையங்களில் தனது பெரும்பாலான நேரத்தை செலவிட்டு பணம் சம்பாதிக்கவும் அழகு தொடர்பான வேலைகளில் ஈடுபடுவதன் மூலம் நேரத்தை செலவிட்டதாகவும் கூறியுள்ளார். தனது தோற்றத்தில் காணக்கூடிய முன்னேற்றங்களை கவனித்த பிற்பாடு அழகு சிகிச்சைகளுக்கு அடிமையாக மாறியதாக அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் பல மாதங்களாக தன்னுடைய தோற்றம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு மாறிவிட்டதை தான் உணர்ந்து கொண்டதாக இசாரா செவ்வந்தி குறிப்பிட்டார். அத்துடன் செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் கீழ் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் கான்ஸ்டபிளின் மனைவியின் தாய் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவைச் சேர்ந்தவர் என கருதப்படும் மாத்தறை ஷான் என்பவரின் நெருங்கிய நண்பர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். தான் காதலித்தது இசாரா செவ்வந்தியை அல்ல, லிமினி என்பவரை தான் காதலித்ததாகவும் தமக்கு 2 குழந்தைகள் இருப்பதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் பாதாள உலகம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்த அவர் பாதாள உலகில் தொடர்புடையவர்களை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த சட்டமும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் நிராகரிக்கும் சட்டங்களால் எந்த பயனும் இருக்காதென்றும் அவர் கூறியுள்ளார். இன்று சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்ற இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் 28வது தேசிய ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுதே ஜனாதிபதி இந்த கருத்துக்களை வெளியிட்டார். மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள ஹித்துல் முந்தையனாறு பகுதியில் சட்டவிரோதமாக ஆற்று மணல் அகழ்வில் ஈடுபடுவோரை கைது செய்யும் விசேட நடவடிக்கையொன்றை விசேட அதிரடிப்படையினர் இன்றைய தினம் அதிகாலை முற்றுகையிட்டு சுற்றி வளைத்து சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட 13 பேரை கைது செய்துள்ளதோடு 13 உளவு இயந்திரங்களையும் மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவ தினமான இன்று அதிகாலை 2 மணிக்கு முந்தனையாற்று பகுதியில் விசேட அதிரடிப்படையினர் முற்றுகையிட்டனர். இதன் பொழுது சட்டவிரோதமாக மணலகழ்ந்து உளவு இயந்திரத்தில் ஏற்றிக்கொண்டிருந்த 13 பேரை மடக்கி பிடித்து கைது செய்ததோடு 13 உளவு இயந்திரங்களையும் மணலுடன் மீட்டு கைது செய்யப்பட்டவர்களையும் மீட்கப்பட்ட உளவு இயந்திரங்களையும் கரடியனாறு போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். வரலாற்று பிரசித்தி பெற்ற யாழ்ப்பாணம் நயினை நாகபூஷணி அம்பாளின் ராஜகோபுரத்தின் மேலாக தோன்றிய மிக பெரும் வானவில் மக்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. நேற்றைய தினம் இந்த வானவில் தோன்றியுள்ளது. இந்த வானவில்லானது நயினை அம்மனின் ராஜகோபுர அழகை மேலும் அழகுபடுத்தியுள்ளது. நயினை நாகபூஷணி அம்மனின் அழகை வானவில் தோன்றிய காட்சி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அம்மனுக்குரிய கேதார கௌரி நோன்பு இடம்பெறும் நாளில் இவ்வாறு மிகப்பெரிய வானவில் தோன்றி அம்மனின் அழகை மெருகூட்டியுள்ளமை அதை கண்ட பக்தர்கள் மெய் சிலித்து போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 4 லட்சத்தை கடந்துள்ளது. இதன்படி 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 4,10,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்க சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும்போது இதன் விலை இன்று 15,000 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதே நேரம் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்றைய தினம் 13,800 ரூபாய் அதிகரித்து 3,79,200 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,95,000ஆகவும் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,65,400 ரூபாவாகவும் காணப்பட்டது. இலங்கையின் மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 21ஆம் தேதி விடுமுறை வழங்கப்படுவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பண்டிகைக்கு மறுநாளான 21ஆம் தேதி விசேட விடுமுறை வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மாகாண ஆளுநரால் குறித்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் 25ஆம் தேதி சனிக்கிழமை அந்த பாடசாலை நாள் மீண்டும் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கற்களை ஏற்றி வந்த டிப்பர் வாகனம் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதோடு அருகில் இருந்த கடை தொகுதிக்குள்ளும் புகுந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு 7:30 மணிக்கு இடம்பெற்றது. கிளிநொச்சியிலிருந்து கற்களை ஏற்றியவாறு யாழ்ப்பாணத்துக்கு பயணித்த டிப்பர் வாகனம் சாவகச்சேரி சங்கத்தானி பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியோடு மோதியதோடு கடை தொகுதிக்குள் புகுந்துள்ளது. இதனால் கடை தொகுதியின் வாசல் கதவுகள் முற்றிலும் சேதமாக்கப்பட்டுள்ளன. சம்பவத்தில் காயமடைந்த டிப்பர் வாகனத்தின் சாரதி சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சிக்கு அழைத்து வரப்படும் இசாரா செவ்வந்தி மாட்டிக்கொள்ளப் போகும் தமிழர் பகுதி பாதாள உலக கும்பல். இன்று பதிவான முதல் வாக்குமூலத்தில் இசாரா கூறிய பல திடுக்கிடும் தகவல்கள். நாமலுக்கும் இசாரா செவ்வந்திக்கும் காதலா? ஊடக சந்திப்பில் வெளியான உண்மை. நாமல் அடித்த நக்கல். சர்ச்சைக்குரிய சட்டங்கள் குறித்து ஜனாதிபதி அனுர எடுத்த அதிரடி முடிவு. இனி இப்படித்தான் சட்டங்கள் இயற்றப்படும். தமிழர் பகுதியொன்றில் சட்டவிரோத மணல் அகழ்வு அதிரடி காட்டிய போலீசார். சிக்கியது பல இயந்திரங்கள். வரலாற்று பிரசித்தி பெற்ற நைனாதீவில் மக்கள் கண்ட காட்சி வியப்பில் ஆரவாரம். தீவு பகுதியில் இன்று நடந்த அதிசயம். இலங்கையில் 4 லட்சத்தை கடந்த தங்கத்தின் விலை, அதிர்ச்சியில் மக்கள், பேசுபொருளாகும் விவகாரம். தமிழ் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை, தீபாவளிக்கு பரிசு கொடுத்த அனுர அரசாங்கம். வீதியில் நின்ற வாகனங்களை துவம்சம் செய்த டிப்பர் வாகனம், நேற்று நடந்த பரபரப்பு சம்பவம்.